வணக்கம். ஆகாஷவாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பிஜேபி தனி பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்கும் நிலையில் உள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. கிராமங்கள் தன்னிறைவு பெறுவதற்கான பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டில் முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் விவசாயிகளுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் 2 லட்சம் இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். சென்னை ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் இறுதி ஆட்டத்தில் ராம்குமார் ராம்நாதன் சாகேத் மைனேனி இணை ஜப்பான் இணையை இன்று எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். டெல்லியில் 70 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் பிஜேபி தனி பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்க உள்ளது. கடந்த 5ஆம் தேதி இத்தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தற்போது நடைபெற்று வரும் நிலையில் பிஜேபி 43 இடங்களிலும் ஆம் ஆத்மி 17 இடங்களிலும் முன்னிலையில் உள்ளன. இரு கட்சிகளும் தலா 5 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. ஆம் ஆத்மி கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் பின்தங்கியுள்ள நிலையில் முன்னாள் துணை முதலமைச்சர் திரு மணீஷ் சிசோடியா தோல்வியடைந்தார். 70 சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்ட புதுடில்லியில் ஆட்சி அமைக்க 36 இடங்கள் தேவை என்ற நிலையில் பிஜேபி தற்போது 5 வெற்றியுடன் 43 இடங்களில் முன்னிலை வகிப்பது குறிப்பிடத்தக்கது. 27 ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் பிஜேபி ஆட்சியை கைப்பற்ற உள்ள நிலையில் கட்சி தலைமையகத்தில் தொண்டர்கள் இனிப்பு வழங்கியும் மேளதாளங்களுடனும் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றி என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்ட செய்தியில் கடந்த 10 ஆண்டுகளாக ஆம் ஆத்மி கட்சியின் செயல்பாடுகளை மக்கள் ஏற்கவில்லை என்பதை இம்முடிவுகள் வெளிப்படுத்துவதாக கூறியுள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு வரும் நிலையில் திமுக வேட்பாளர் திரு வி.சி. சந்திரகுமார் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறார். 9வது சுற்று முடிவில் திமுக வேட்பாளர் தமக்கு அடுத்தபடியாக வந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியை காட்டிலும் 48,094 வாக்குகள் கூடுதலாக பெற்றுள்ளார். திமுக வேட்பாளர் 61,556 வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் 13,462 வாக்குகளையும் பெற்றனர். காங்கிரஸ் சட்டப்பேரவை உறுப்பினர் EVKS Elangovan உடல்நலக்குறைவு காரணமாக காலமானதை அடுத்து இத்தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. உத்தரப்பிரதேச மாநிலம் மில்கிபூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பிஜேபி உறுப்பினர் சந்திரபானு பாஸ்வான் 36,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகித்து வருகிறார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரான்ஸ் மற்றும் அமெரிக்க நாடுகளில் வரும் திங்கட்கிழமை முதல் அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். பாரிஸில் செயற்கை நுண்ணறிவு உச்சிமாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் பாதுகாப்பு, வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். தொடர்ந்து வரும் புதன்கிழமை வாஷிங்டன் செல்லும் பிரதமர் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் குடியுரிமை விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்கிறார். நாடு முழுவதும் பொதுத் தேர்வு எழுதவிருக்கும் மாணாக்கரிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி 8வது முறையாக பரீக்ஷா பே சர்ச்சா நிகழ்வில் நாளை மறுநாள் கலந்துரையாடுகிறார். பிரதமரின் இந்நிகழ்வை மாநிலம் முழுவதும் மாணாக்கர் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ள நிலையில் சேலத்தை சேர்ந்த மாணவர்கள் தேர்வு குறித்த அழுத்தத்தை போக்கும் வகையில் பிரதமரின் கலந்துரையாடல் இருப்பதால் இதனை வரவேற்பதாக மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளனர்.
நான் தனிஷ்கா, 10th படிக்கிறேன். டீச்சர்ஸ் நல்லா வந்துட்டு உங்களை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்துட்டு பிரைம் மினிஸ்டர் நம்ம கிட்ட பேச போகிறாரு. அந்த எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது. ஸோ எங்களுக்கு இன்னும் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்கில்ஸ் நிறையா இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன்.
என் பேர் எஸ் சாய் ராகவ், 10th படிக்கிறேன். வர February 15 board exam announce பண்ணியிருக்காங்க. டீச்சர்ஸ் எல்லாம் டவுட் கிளியர் பண்ணுறாங்க. வர மண்டே பிரைம் மினிஸ்டர் வந்து ஸ்பீச் கொடுக்க போறாரு. அது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படி ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி படிக்கிறது, எக்ஸாம் டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அவர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
எம் வர்ஷினி. எங்களுக்கு next week board exam start ஆக போகுது. கம்மிங் மண்டே வந்துட்டு PM sir வந்து எங்களுக்கு ஒரு லைவ் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாரு. அவர் சொல்லபடி நாங்கள் வந்து போர்டு எக்ஸாமில் சக்ஸஸ் ஆகும், எங்கள் லைஃப்லேயும் சக்ஸஸ் ஆகும்.
தமிழக கிரிக்கெட் வீராங்கனை செல்வி கமாலினி, கொக்கோ விளையாட்டு வீரர் வி. சுப்பிரமணி ஆகியோருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை அறிவித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆணை பிறப்பித்துள்ளார். மலேசியாவில் நடைபெற்ற மகளிர் Twenty20 cricket போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற செல்வி கமாலினியும், புதுடெல்லியில் கொக்கோ உலகக்கோப்பை ஆடவர் பிரிவில் இந்திய அணி வெற்றி பெற சுப்பிரமணியனும் சிறப்பான பங்களிப்பை வழங்கியதை பாராட்டும் வகையில் இந்நடவடிக்கை. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் கிராமங்கள் தன்னிறைவு பெறுவதற்கான பல்வேறு திட்டங்கள் முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் இன்று நடைபெற்ற அரசு விழாவில் உரையாற்றிய அவர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், சாலை, பள்ளிகள், மருத்துவ வசதி உள்ளிட்ட கிராமங்களின் வளர்ச்சிக்கான அனைத்து அடிப்படை வசதிகளும் மேம்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்ச்சியில் 603 பயனாளிகளுக்கு 1 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் 7வது மலர் கண்காட்சியை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், வேளாண் துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் திட்டங்களை அரசு செயல்படுத்துவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாநில வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam, இலவச மின் இணைப்புகளால் வேளாண் உற்பத்தி அதிகரித்துள்ளதாக கூறினார். அதிக லாபம் தரக்கூடிய பயிர்களை கண்டறிய ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். வரும் 12ஆம் தேதி வரை நடைபெறும் இம்மலர் கண்காட்சியில் அரிய வகை மலர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட கலைநயமிக்க வடிவங்கள் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்துள்ளன.
தமிழகத்தில் 1000 முதல்வர் மருந்தகங்களை இம்மாதம் தொடங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக கூட்டுறவு உணவு பாதுகாப்பு துறை கூடுதல் தலைமை செயலர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் முதல்வர் மருந்தகம் குறித்து இன்று ஆய்வு மேற்கொண்ட அவர் தகுதியுடைய தனிநபர்களுக்கு இதற்கான உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
முதல்வர் மருந்தகம் திட்டம் இந்த மாத இறுதிக்குள் முதலமைச்சரால் துவக்கப்பட உள்ளது. இதுவரைக்கும் சுமார் 300 தனிநபர்கள் லைசன்ஸ் பெற்றுள்ளார்கள். 440 சொசைட்டிகள் லைசன்ஸ் பெற்றுள்ளது. தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகம் சுமார் 186 அன்றாடம் போகக்கூடிய மருந்து கொள்முதல் பண்ணி இங்க அனுப்பியிருக்காங்க. இந்த மருந்தகத்துல 90 விழுக்காடு ஜெனரிக் மெடிசனும் முக்கியமான ட்ரேட் நேம் உள்ள ஒரு சில மெடிசனும், அது மட்டும் இல்லாமல் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி போன்ற அந்த மருந்துகளும் இதில் உள்ளடங்கும்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் மத்திய அரசின் சாகர் பரிக்ரமா திட்டத்தின் கீழ் 235 கோடி ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி துறைமுகம் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என ஆட்சித்தலைவர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
மத்திய அரசின் சாகர் பரிக்கிரமா திட்டத்தின் கீழ் மரக்காணம் அடுத்துள்ள அழகன்குப்பம் என்ற இடத்தில் மீன்பிடி துறைமுகம் அமைக்க ரூபாய் 235 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் 19 மீனவ கிராமங்கள் கொண்டது. இதில் 1292 பைபர் படகுகளும் 20 இயந்திர மீன்பிடி படகுகளும் உள்ளன. 14,935 மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களின் பயன்பாட்டிற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலய ஓட்டத்தை முன்னிட்டு போக்குவரத்து கழகம் சார்பில் வரும் 24ஆம் தேதி மார்த்தாண்டம், திக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மலை உள்ளிட்ட 12 இடங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் சைவ வைணவ ஒற்றுமையை வலியுறுத்தும் சிவாலய ஓட்டம் வருகின்ற 24ஆம் தேதி மாலை தொடங்கி 26ஆம் தேதி நிறைவடைய உள்ளது. இதற்காக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இந்த சிறப்பு பேருந்துகள் 24ஆம் தேதி காலை 7 மணிக்கு முதலாவது சிவாலயமான திருமலை மகாதேவர் கோவிலிலிருந்து புறப்பட்டு மாலை 5 மணிக்கு 12வது சிவாலயமான திருநட்டாலம் சங்கரநாராயணர் ஆலயத்தில் சென்றடைய உள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
நெல்லை மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படும் என புதிய ஆட்சித்தலைவர் டாக்டர் சுகுமார் தெரிவித்துள்ளார். மாவட்டத்தின் புதிய ஆட்சித்தலைவராக இன்று பொறுப்பேற்ற அவர் மக்கள் மனுநீதி முகாமில் பெறப்படும் மனுக்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு விரைவான தீர்வு எட்டப்படும் என்றார். சிவகங்கை மாவட்டத்தில் நடப்பு கல்வியாண்டில் புதிய பள்ளிகள் தொடங்குதல், அங்கீகாரம் புதுப்பித்தல், தொழிற்பள்ளிகளில் கூடுதல் அலகுகள் தொடங்குதல் உள்ளிட்டவற்றிற்கு வரும் 28ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் செம்மேடு வல்வில் ஓரி அரசு பழங்குடியின நல மேல்நிலைப் பள்ளியில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. வள்ளலார் நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி மாவட்டத்தில் அனைத்து மதுபான கடைகளும் வரும் செவ்வாய்க்கிழமை மூடப்படும் என ஆட்சித்தலைவர் திரு மா. பிரதீப்குமார் அறிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி இன்று நடைபெற்றது.
சென்னை ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் ராம்குமார் ராம்நாதன் சாகேத் மைனேனி இணை ஜப்பானின் ஷின்டாரோ கெய்டோ இணையை இன்று எதிர்கொள்கிறது. இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி கட்டக்கில் நாளை நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பிஜேபி தனி பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்கும் நிலையில் உள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. கிராமங்கள் தன்னிறைவு பெறுவதற்கான பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டில் முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் விவசாயிகளுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் 2 லட்சம் இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டதாக மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். சென்னை ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் இறுதியாட்டத்தில் ராம்குமார் ராம்நாதன் சாகேத் மைனேனி இணை ஜப்பான் இணையை இன்று எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.